Hello all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டேங்கிறனால காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு வேலை கடகடன்னு தாங்க போய்கிட்டு இருக்கும். ரெஸ்ட்டே இருக்காது. ஏன்னா சண்டே ஒரு நாள் தானே லீவு. ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கணும் இல்லையா? இன்றைக்கி ஹஸ்பண்ட் மட்டன் பிரியாணி வைக்க சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம்னு இருக்கேன். என்னை போல் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களாகட்டும், ஜாபுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ரொம்ப தனிமையிலே இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா? ஸோ இது உங்களுக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டைட்டிலே பார்த்துருப்பீங்க, நாம் நமக்காக வாழணும்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கோட தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட பேச போகிறேன். அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, நாம் நமக்காக தான் வாழணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், என் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் எங்கள் அம்மா அப்பா வந்து கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. எனக்குமே அது வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருந்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும். நான் எதுலையுமே அட்டன் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்குமே அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்புறமா மாமி வந்து கூப்பிடுவாங்க, நீ மட்டும் எதுக்குமா வீட்டுக்குள்ளே இருக்க, நாலு பேரை பார்த்தா தான் உனக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், வாமா போயிட்டு வரலான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க கூப்பிட்டனால நானுமே போயிருந்தேன்னு வைங்களேன். சரி, நம்மளும் வீட்டுக்குள்ளே தானே இருக்கோம், நம்மளும் போகலாம், நிறைய பேரை பார்க்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, நிறைய பேர்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் கிளம்புனேன். அங்கே போய் பார்த்தா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. எங்கே உன்னுடைய கோல்டு ஜுவல்லரி, எங்கே உன்னுடைய ஜுவல்லரி எல்லாம் எல்லாமே விற்றுட்டிங்களா, இல்லை அடகுல இருக்கா, எதுக்கு இந்த மாதிரி ஷால் போட்டிருக்க, எதுக்கு கண்மை போட்டிருக்க, இந்த மாதிரிலாம் போட்டு வரக்கூடாது, யார்கிட்டேயும் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, தலை குனிஞ்சிக்கிட்டு தான் நிற்கணும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னடா இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரே யோசனை, இதனாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன்னு வைங்களேன். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாலுமே நம்ம அவங்க ஜட்ஜ் பண்ணி தான் நம்ம போகணுமா? அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக வரணும், இல்லைன்னா அவங்களுக்கு கீழே வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. நம்மளுக்கும் ஒரு சில ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஒரே ஜுவல்லரி எத்தனை ஃபங்க்ஷனுக்கு தான் போட்டு போகிறது? எனக்கு சொல்லப்போனால் அந்த கோல்டு ஜுவல்லரியை விட இந்த ஃபேன்சி ஜுவல்லரியெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இவங்க எல்லாரும் ஜட்ஜ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், ஒரு ஜுவல்லாக இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம போட்டு போகணுமா? சரி, இவங்க தான் இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் இதெல்லாம் போட்டு போக தோணுமா? ஓகே, அடுத்த ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி நம்ம போட்டு போகலாம், இவங்க இப்படி சொல்லிடுவாங்களோ அவங்க இப்படி சொல்லிடுவாங்களோன்னு சொல்கிற தாட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டில். அங்கே போய் பார்த்தா அவங்க பசங்கள்லாம் செம்மையாக வந்திருக்காங்க, அழகாக இருக்குது பார்க்கும்போதே. ஸோ அப்போ நம்மளை எதுக்கு இப்படி சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் எதுக்கு பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இதுவே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி நான் வந்து ஒரு நாள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அதாவது ரொம்ப நாள் கழித்து தான் சொன்னேன், உடனே சொல்லலை. அந்த மாதிரி சொல்லும் போது என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, நீ எதுக்கு இப்படி இருக்க, நீ வந்து உனக்காக தான் நீ வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, நானும் எத்தனை தடவை தான் உன்கிட்ட சொல்கிறதுங்கிற ஒரு டாபிக் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்புறமா நானுமே இதை பட்டு பட்டு தெரிஞ்சு தான் நானுமே யோசிச்சுக்கிட்டேன், ஓகே நாம் நமக்காக தான் வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே வந்துச்சு. இப்போ நம்ம சும்மாவே ரோட்டில் நடந்து போகிறோன்னு வைங்களேங்க, நம்மக்கிட்ட பேசிட்டு நல்லா பேசுகிறாங்க, ஜாலியாக பேசுகிறாங்க. இதுவே நம்ம கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் நம்மளை பற்றியே பேசுகிறாங்க. எங்கள் அம்மாவும் இப்படி தாங்க பாவம். எங்கள் அம்மா எப்போவுமே அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தே அவங்க வாழ்க்கையை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்காக அவங்க வாழவே இல்லை.
ஸோ அதே மாதிரி தான் எங்களையும் ஒரு சில விஷயங்களில் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அவங்களும் மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு எங்களையும் மற்றவங்களுக்காக வாழணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் பேசுகிறாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு பயம்தான் அவங்களுக்கு. ஆனால் எங்கள் அப்பா அப்படி கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை தான் நீங்கள் வாழணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவும் இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எங்களையும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ சொன்னாங்க. சரி, ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு, இதுக்கு மேலே முடியாது, நம்ம வந்து ஒரு யோசனை வரும் இல்லையா, ஸோ நம்ம யாருக்காக வாழணும், நம்ம நமக்காகத்தான் வாழணும்னு சொல்லிட்டு இந்த மைண்ட் செட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம பசங்க கிட்ட நம்ம வந்து திணிக்கவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச படிப்பு தான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழணும்னு சொல்லிட்டு. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு நீங்களும் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து அதிலேருந்து வந்து வெளியில் வந்துருங்க. எனக்குமே இதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு வந்து ரொம்ப நாள் டைம் எடுத்துச்சு, உடனே மாற்றிக்க முடியலை. ஸோ நம்ம தனியாக இருக்க போய் தானே இந்த மாதிரி யோசனைகள்லாம் யோசிக்கிறோம். அதுக்கப்புறமா தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாகவே வெளியே போக ஆரம்பித்தேன். இந்த மாதிரியான யோசனைகள் இந்த மாதிரி உங்களுக்கும் வருதுன்னா நீங்கள் தயவு செய்து வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க, வெளியில் போங்க. வெளியில் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. இல்லைன்னா நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டு நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ இந்த மாதிரி பிடிச்சதை வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிட்டு தான் நான் என்னையுமே கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, திரும்ப திரும்ப நாம் நமக்காகத்தான் வாழணும், மற்றவங்களுக்காக வாழக்கூடாது. அவங்களுக்காக நம்ம வாழ்ந்து நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க பண்ணுறாங்களா, நம்ம நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம பண்ணலாம். நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, ஐயோ இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ஐயோ இப்படிலாம் பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ நாம் வந்து மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணுறனால தான் அவங்க வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல நம்ம அதை ஸ்டாப் பண்ணால் தான் அவங்களும் ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ இதிலேருந்து நான் வெளியில் வந்தனால தான் இப்போ நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ உங்களையும் நான் ரொம்ப பேசி போர் அடிச்சிட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம நிறைய பேசலாம். நான் இப்போ பேசுகிறதுனால எனக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது உங்ககிட்ட பேசுகிறதுனால. நான் பேசின டாபிக் வந்து கரெக்டாக தப்பான்லாம் தெரியலை, ஆனால் மனசுக்குள்ளேயே ஒரு விஷயத்த வந்து ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் உங்ககிட்ட மனசு விட்டு இன்றைக்கி பேசிட்டேன். நான் மட்டும்தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணேனா இல்லைனா நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரி மட்டன் பிரியாணி சூப்பராக வச்சாச்சு. ஆனால் பிரியாணியில் கொஞ்சம் காரம் வந்து கம்மி பண்ணி தான் நான் இன்றைக்கி வச்சுருந்தேன். ஏன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அதனால தான். மட்டன் பிரியாணி உண்மையிலே ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து ரெசிபி போடுறேன். அது கூடவே என் பையனுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்காக கொஞ்சமாக பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஆனியன் ரைத்தாவும் கொஞ்சம் வச்சுருந்தேன். ஆனால் கிரேவி எதுவுமே வைக்கலை. கிரேவி இல்லாமல் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்பல் பண்ணி தான் கொடுக்க வேண்டியதாக இருந்தது.
இன்றைக்கி சண்டேங்கிறனால கொஞ்சம் லேட்டாக எந்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏழரை மணிக்கு மேலே தான் எழுந்திருந்தேன். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டு சமைக்கணும் இல்லையா, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு காய்கறி வாங்க வெளியில் போயிட்டோம். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்சு சமைக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி லஞ்சு சாப்பிடும்போது சிவா மனசில் சக்தி மூவி போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டே நாங்கள் சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஈவினிங் போல் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் நேற்றே சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆகுது வெளியே போயிட்டு. என்னுடைய செகண்ட் பேபி டெலிவரிக்கு அப்புறம் நான் அவ்வளோவா எங்கேயுமே போகிறதில்ல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரெடியாகி கிளம்பியாச்சு. பக்கத்தில் இருக்க ஃபீனிக்ஸ் தான் போயிருந்தோம். பசங்களும் வீட்டிலே இருக்காங்க. ஸோ அவங்களும் மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். டிவி பார்க்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதனால் வெளியே கிளம்பிட்டோம். என் குட்டி பையனுக்கு அங்கே வந்துட்டு சந்தோஷம் தாங்க முடியல. என்னடா கலர் கலராக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருந்தான். இனிமேல் கொஞ்சம் வெளியே போகணுன்னு தான் நினச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்குமே ரிலாக்ஸாக இருக்கும், நம்மளுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பசங்களை அங்கே நல்லா ஜாலியாக விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்டும் கொஞ்சம் கேம்ஸ்லாம் விளையாண்டுருந்தாங்க. நானுமே கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி டே வந்து ரொம்பவும் ஜாலியாக போச்சு எனக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க. நான் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிட்டேன், துவா பண்ணிக்கிட்டேன். நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. என்னோடய vlog பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த கேரளா வயநாடு மக்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக எல்லாருமே துவா பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இன்றைக்கி டே வந்து இப்படி தான் ஜாலியாக போச்சு. நாளைக்கான விலாகில் பார்க்கலாமா? பாய்.